Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கண்டிப்பாக எடுத்த ஒவ்வொரு காரியத்திலையும் என்னையால் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த தன்னம்பிக்கை தாங்க வெற்றிக்கு முதல் படி. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு இருபது ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் தொண்ணூற்றி ஓரு ரூபாய் எழுபது காசுகள். ஒரு கிலோ பார் வெள்ளி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு முப்பது காசுகள் குறைந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு முந்நூறு ரூபாய் குறைந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே, இன்றைய special அப்படின்னு பார்த்தோம்னா விநாயகர். விநாயகர் எப்பயுமே special தாங்க. அந்த விநாயகரும் கருங்காலியில் இருந்தார்னு வைங்களேன், அது ரொம்ப ரொம்ப special. நம்ம gold guru சேனலில் தான் முத முதல்ல கருங்காலியை பற்றி, கருங்காலி மாலையை பற்றி சொல்லியிருந்தோம். எபோனி வுட் அப்படின்னு பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம், அவருடைய ரேட் சொல்லியிருந்தோம். அது இன்றைக்கி காட்டு தீ மாதிரி பரவி போயிட்டு இன்றைக்கி எல்லாருமே அந்த கருங்காலி மாலையை பற்றி போடுறாங்க. கருங்காலி, அதில் இந்த கருங்காலி மரத்தில் செஞ்ச விநாயகர் ரொம்ப விசேஷம். இது வைக்கிறப்பயே வீட்டில் வைக்கிறச்சே பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாமே வருங்க.